அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண யோகம் எனக்கு இருக்கா, பணம் வருமா, என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு ஃபேவரபுளாக வரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சார் இதை பண்ணுங்க சார் பணம் வரும்னு ஜென்ரலாக ஒரு காமனாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு லக்னங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக AkshayaLagnam வந்து ஒவ்வொரு லக்னத்துகளுக்கும் இந்த வயசில் இந்த டைமில் இந்த பணம் வரும், வரக்கூடிய தன்மை அப்படின்ற நிகழ்வுகள் இருக்கா இருக்கு. அப்போது இந்த லக்னம் வரும்போது என்ன விதமான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பணத்துக்கு இருக்குது, உண்மையிலே இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லக்னங்களுக்கும் மாறுபடும்னு சொல்லலாம். சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த இடத்துல இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமா அப்படின்னா இருக்கும். இந்த பணத்தை ஈர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஜாதகங்களுக்கு எப்படி வரும்? உதாரணத்தோட போவோம். இந்த ஜாதகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாக நம்ம பார்த்த ஜாதகங்கள் தான் எல்லாமே. இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கோ. மேஷ லக்னத்துக்கு முக்கியமாக ஒரு 3 பேர் சாதகமாக இருக்கணுங்க. யாருங்க 3 பேர் அப்படின்னு சொன்னால், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது முக்கியமாக சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? சூரியன் வந்து 10ஆம் பாவத்தில், 11ஆம் பாவத்தில், 2ஆம் பாவத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக தன்மை இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா? நடக்கும். அதே மாதிரி சந்திரன், இந்த மேஷ லக்னத்துக்கு சந்திரன் வந்து இதே மாதிரி 10ஆம் பாவத்தில், 11ஆம் பாவத்தில், இல்லை 2ஆம் பாவத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது பணம் வந்து இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய் 2ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கு, சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சார் சனி பகவான் 10ஆம் இடத்துக்குரியவன் சனி பகவான், சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கு சார். இப்போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திடீர்னு பணம் வரக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இந்த முக்கியமாக எல்லாமே இருந்தால் கூட சில பேரால சம்பாதிக்கவே முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு சாதகமான டைம் வந்துடும், நீங்க போய் என்ன பண்ணீங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நீங்க அமைதியா இருப்பீங்க. ஓகேங்களா? லக்னாதிபதி போய் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் லக்னாதிபதி போய் 5ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இல்ல சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா நீங்களே அந்த பணத்தை கெடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து முக்கியமாக மேஷ லக்னத்துக்கு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா யோகக்காரர்கள்னு சொல்லப்படுகின்ற விஷயம். மேஷ லக்னம் வரும்பொழுது, AkshayaLagnam மேஷ லக்னம் வரும்போது முக்கியமாக இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த நிகழ்வுகள் எல்லாமே 10ஆம் பாவத்துல 2ஆம் இடமான Makaram Kumbam னு சொல்லப்படுகின்ற இந்த ராசிலேயோ முக்கியமாக ரிஷப ராசியிலேயோ இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபிளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். பாருங்களேன், இதே மேஷ லக்னம் வரும்போது சனி பகவான் 10ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் போய் 3ஆம் பாவத்தில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவரே வந்து முயற்சி பண்ணி இந்த பணத்தை கெடுப்பதற்கு உண்டான தன்மையும் கொடுப்பாரா? கொடுப்பார். எப்பவுமே முக்கியமாக பணம் வரணும் அப்படின்னா ஒரு சோர்ஸ் இருக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரணும்னு சொல்லுவாங்க. சோர்ஸ் இல்லாமல் பணம் வருமா? அப்போ ஒரு பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய இயக்கம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லணும். இயக்கம் அப்படின்னு சொன்னால் நவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அந்த விஷயத்துல என்னன்னா இயங்கு சக்தின்னு சொல்லப்படுகின்ற ஞான அறிவுன்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வேணும். எல்லா விஷயத்திலும் நாலேஜ் வேணும். ஓகேங்களா? ஒன்று லக்னம். ஓகேங்களா? லக்னம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது 10ஆம் பாவம்னு சொல்லப்படுகின்ற கர்ம பாவம்னு சொல்லப்படுகின்ற இந்த 10ஆம் பாவம் சாதகமாக கொடுக்கணும். அந்த டைம்ல நாம வாங்கிட்டு வந்த வரம்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வரம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இதுலயே தெரிஞ்சிடும். இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கா, பணம் வரும் அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்கு. நாம வாங்கிட்டு வந்த வரம் அந்த மாதிரி இருக்கா, ஆட்டோமேட்டிக்காக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த ரெண்டாம் பாவம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்னா என்னுடைய சுயகர்மா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ரெண்டாம் பாவம் வலுத்திருக்கணும். நான் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த பணத்தை ஈர்த்து கொடுப்பதற்குண்டான தன்மை இதில் இருக்கணும். அப்பதான் அந்த பணமே வரும். சும்மா வருமா? நான் பணம் வராது. ஓகேங்களா? ஏதோ பாருங்களேன், நிறைய பேர் ரொம்ப நாலேஜபிளாக இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க, ரொம்ப நாலேஜபிளாக இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவான், எதிர் வீட்டுக்காரன் பண்றான்னு இவன் பண்ணுவான். ஓகேங்களா? அவனுக்கு நாலேஜே இல்லை, அவன் போய் பண்றான், நான் பண்றேன் பாருன்னுவான். இவன் நிறைய வந்து என்ன பண்ணுவான், கடன் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து உட்காந்துருவான். நாலேஜ் மட்டும் இருந்தால் அந்த பைசா வருமா? வராது. அறிவு மட்டுமே இருந்தால் அந்த பணம் வருமா? வராது. ஓகேங்களா? அறிவு மட்டுமே அந்த பணத்தை ஈர்த்து கொடுப்பதற்கு உண்டான கொடுப்பனை எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் பாவத்திலையும் 2ஆம் பாவத்திலையும் சாதகமாக இருக்கும் பொழுது இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஃபேவரபுளாக வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு போவோம். ரிஷப லக்னத்துக்கு முக்கியமாக 10ஆம் பாவத்தில் ரிஷப லக்னத்துக்கு 10ஆம் இடம்னு சொல்லப்படுகிற இந்த கும்ப ராசியில முக்கியமாக இந்த புத பகவான் இருக்கவே கூடாது. சார் 2ஆம் இடத்துக்குரியவன் 10ஆம் பாவத்தில் இருந்தால் நல்லதுதானே சார், தேவையில்லாத முயற்சி செய்து எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேலை பண்ணுவேன்னு இவர் என்ன பண்ணுவாருன்னு தொழில் பண்றேன்னு நினச்சிக்கிட்டு முயற்சி பண்ணி இதில் ஃபெயிலியர் ஆகக்கூடிய தன்மை இங்கே இருக்கா? இருக்கு. அப்போ யாருக்கு சாதகமாக இருக்கும்? ரிஷப லக்ன காலத்துக்கு ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை வேண்டும். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ராகு வந்து ஃபேவரபுளாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ராகு வந்து எங்க இருந்து, ராகு வந்து 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் சரி 2ஆம் பாவத்தில் இருந்தாலும் சரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி குரு பகவான் ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் ஃபேவரபிளா இருக்கு, 2ஆம் பாவத்தில் இருக்கார் சார், 10ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கார் சார், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. அடுத்த லக்னத்துக்கு போவோம். மிதுன லக்னம், ALP லக்னம். இந்த வயசுல இங்க போகும்போது என்ன நிகழ்வு நடக்கிறது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்ம பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஃபேவரபிளாக வரக்கூடிய தன்மை இருக்கா இல்லையான்றதை பார்ப்போம். முக்கியமாக இந்த மிதுன லக்னம் வரும்போது தொழிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மிதுன லக்னம் மட்டும் வரும்போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்காது. ஓகேங்க, தொழில் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக சனி பகவானுடைய தன்மை சாதகமாக இருக்க வேண்டும், புத பகவானுடைய தன்மை சாதகமாக இருக்க வேண்டும், குரு பகவானுடைய தன்மை சாதகமாக இருக்க வேண்டும். இந்த மூணு கிரகங்களும் பலம் பெற்று விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய 10ஆம் பாவத்திலேயோ 2ஆம் பாவத்திலேயோ முக்கியமாக சனி பகவான் புதன் பகவான் இருக்கும்பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் புதுசாக நான் ஏதாவது முயற்சி பண்ணுறேன், எல்லா விஷயத்தையும் விரயம் செய்து விட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டேலண்ட் இருக்குன்னு இவங்க இறங்குவாங்க. டேலண்ட் இருக்குன்னு இறங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தி விட்டு அமைதியாக உட்காந்துருவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. இழப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். போராட்டமான ஒரு தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்கு. எனக்கு ஒரு பெரிய ட்ரீம் இருக்கு சார், நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆவண, அந்த கனவுலையே மிதக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மிதுன லக்னம்னு வந்தாவே காற்று ராசி, கனவுலையே மிதந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே செய்ய வேண்டிய ப்ராக்டிக்கலாக என்னென்ன செய்யணுமோ அதை செய்யாமல் இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வராது. அதனால் இந்த லக்னம் ALP லக்னமாக வரும்பொழுது இந்த இடத்துல அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த பின்னூட்ட பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கேள்விக்கு உண்டான பதிலை வந்து அடுத்தடுத்த நிகழ்வில் தொடர்ந்து பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.